உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினன பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 4ஆம் தேதி நவம்பர் மாதம் 2010 ஆண்டு வியாழக்கிழமை. பாதுகாப்பும் பத்திரமாகவும் அமைதியாகவும் வளமாகவும் இருக்க வேண்டுமானால் உங்கள் நடத்தை ஒழுக்கமிக்கதாக இருக்க வேண்டும் என்று சத்யசாய் பாபா சொல்லியிருக்கின்றார். நாங்கள் வாழ்க்கையிலே பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றாலும் அதே நேரத்தில் அவதானமாக செயற்பட வேண்டுமாக இருந்தாலும் எங்களுடைய ஒழுக்கமான நடத்தை தான் அவை எங்களுக்கு அமைதியான ஒரு வாழ்க்கையை எடுத்து காட்டுகின்றன, அல்லது ஒழுக்கமான நடத்தை தான் எங்களுடைய அமைதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது என்று சத்ய சாய்பாபா சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் மற்றொரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். மனிதர்கள் எப்போதும் பயப்படக்கூடாது என்றும் நானும் எப்போதும் பயப்பட மாட்டேன் என்றும் உறுதி பூண வேண்டுமாம். ஏனென்றால் சில சமயங்களில் சில மனிதர்கள் மற்றவர்களை பயப்படுத்தி பயமுறுத்தியே வாழ்க்கையை நடத்தி செல்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் நான் எப்போதும் நினைத்துக் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விடயம், நான் எப்பொழுதும் பயப்பட மாட்டேன், எதற்கும் பயப்பட மாட்டேன், எதற்கும் அஞ்சாமல் சளைத்தவர் அல்ல என்ற நோக்கத்தோடு நான் முன்னோக்கி செல்லுவேன் என்ற உறுதி பூண வேண்டுமாம். அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கை அமைதியாகவும் வளமாகவும் அமையும் என்று சத்ய சாய்பாபா சொல்லியிருக்கிறார். ஆகவே நாங்கள் மற்றவர்களை பயப்படுத்தாது நாங்களும் பயப்படாது வாழ்வோமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு தின பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அரசின் பொறுப்பில் ஷெல் கேஸ் இன்று முதல் லிட்ரோ கேஸ் என்று கட்டமிடப்பட்ட செய்தியாகவே தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி காணப்படுகிறது. உரிமையையும் முகாமையையும் அரசாங்கம் நேற்று பொறுப்பேற்றதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. வடக்கு கிழக்கு பகுதிகளில் களைகட்டும் தீபாவளி என்ற செய்தியும் காணப்படுகிறது. நீண்டகால போர்ச்சூழலில் இருந்து விடுதலை பெற்ற வடக்கு கிழக்கு பகுதிகளில் இம்முறை தீபாவளி பண்டிகை வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முக்கிய நகரங்களான யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை உள்ளிட்ட பல இடங்களில் தீபாவளி பண்டிகை தற்போது களை கட்டியிருப்பதாகவும் பண்டிகை கால வியாபாரங்கள் சூடுபிடித்திருப்பதாகவும் காணப்படுகிறது. சிறப்பான கொண்டாட்டங்கள், விழாக்கள் என்பன பிரதேச மட்டங்களிலும் மாவட்ட மட்டங்களிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. லக்ஸதோச கடைகளில் 25 ரூபாவுக்கு தேங்காய் உணவு பாதுகாப்பு கமிட்டி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டதாகவே ஒரு செய்தி காணப்படுகிறது. கூட்டுறவு மொத்த விற்பனை நிலையத்தின் லக்ஸதோச மற்றும் கூட்டுறவு கடைகளின் ஊடாக தேங்காயை இனிமேல் நுகர்வோர் 25 ரூபாவிற்கு கொள்வனவு செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் நேற்று முன்தினம் மாலை அலரி மாளிகையில் கூடிய உணவு பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை செலவு தொடர்பான கமிட்டியின் கூட்டத்திலே இதற்கான முடிவு எட்டப்பட்டதாகவும் ஒரு செய்தி தினகரன் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் கட்சிகளின் அரங்கம் சம்பந்தன் எம்பியுடன் சந்திப்பு, தமிழர்களின் உடனடி பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் ஒரே நிலைப்பாடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அரசியல் தீர்வு ஒன்றின் மூலமே இனங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும், கத்தோலிக்க பேராயர் சாட்சியம்.
மேல்கொத்மலை நீர்மின் திட்ட சுரங்கப்பாதை இன்று திறப்பு, அமல்படுத்தினால் அலகுக்கு 5 ரூபாய் அடிப்படையில் மின் விநியோகம் செய்ய முடியும் என்றும் ஒரு செய்தி காணப்படுகிறது. ரிசானா நஃபீக் மரண தண்டனை விவகாரம், இறந்த குழந்தையின் பெற்றோருக்கு முஸ்லிம் காங்கிரஸ் கருணை மனு சமர்ப்பித்திருப்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இந்த தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, வடக்கு கிழக்கில் மீள்குடியேற்ற முயற்சிகள் அபாயகரமான விடயமாக அமைந்துவிடும், நல்லிணக்க ஆணைக்குழு முன் கர்தினால் மல்கம் ரஞ்சித் சாட்சியம் அளித்ததாகவே ஒரு செய்தி காணப்படுகிறது. இதே நேரத்தில் பயங்கரவாதத்தின் சில எச்சங்கள் எஞ்சியுள்ளமையால் தடை சட்டத்தை நீக்குவது உடனடியாக சாத்தியமில்லை, நல்லிணக்க ஆணைக்குழு முன் தலைவர் தெரிவித்திருக்கிறார். மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காணாமல் போனவர்கள் தொடர்பில் உடனடி விசாரணை நடத்தி நியாயம் வழங்க வேண்டும், கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்று ஆயர் கிங்ஸ்லி சுவாமி பிள்ளை கேட்டுக்கொண்டதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை நல்லிணக்க ஆணைக்குழு முன் சாட்சியம் அளிக்கப்பட்ட சில விடயங்களாகவே அமைந்திருக்கின்றன. மேலும் சில முக்கிய செய்திகளாக கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக, சம்பள உயர்வை வலியுறுத்தி நாடளாவிய ரீதியில் தொடர் ஆர்ப்பாட்டங்கள் தேசிய தொழிலாளர் சங்கம் ஏற்பாடு செய்திருப்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. கதிர்காமர் படுகொலை வழக்கு, கொலை இடம்பெற்ற இடத்தை பார்வையிட நீதிமன்றம் தீர்மானம் என்ற செய்தியும் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக இடம் பிடித்திருக்கின்றன. இத்துடன் நாங்கள் இன்றைய தெரண பேசும் பேனா பகுதியை நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள www.adaderana.lk பார்வையிடுங்கள். வணக்கம்.